Hi friends, welcome back to Devi's Diary. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஹோட்டல் ஸ்டைலில் கெட்டி சால்னா. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டு பொரிஞ்ச உடனே பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, வதக்கின பிறகு ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அது அப்படியே இருக்கட்டும். அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சம் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்ச உடனே பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நான் வந்து ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம தக்காளி சேர்த்ததுனால நம்ம ஒரு தக்காளியே போதும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு table spoon red chilli powder, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இது வதங்கட்டும், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்துட்டு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய் துருவல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கொதிக்கிற அளவுக்கு தண்ணி வேணும்ல, அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இப்போ திறந்து பார்த்தோன்னா தெரியும் மேலே எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஹோட்டல் சுவையில் கெட்டி சால்னா ரெடி. இது வந்து ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, பரோட்டா, அதுக்கப்புறம் தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. Please subscribe my channel.